தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் 14 குழந்தைகள் தின விழாவாக நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்தியாவினுடைய முதல் பாரத பிரதமராக இருந்த பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த தினத்தை தான் நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு குழந்தைகள் இதழ் குறித்து அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தும்பி என்கிற சிறுவர் மாத இதழ் கட்டாயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த இதழை வாங்கி கொடுங்க. 12 மாதங்கள் 12 இதழ்கள் வெளிவருகின்றன. ஏன்னா நம்மக்கிட்ட எப்பயுமே ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய குழந்தைங்க கையில் செல்ஃபோன் வச்சுருக்காங்க. இந்த அலைபேசிகளை வச்சுக்கிட்டு அவங்க நிறைய கேம், நிறைய விளையாட்டுகள், இன்றைக்கி சமூக ஊடகங்களில் அவங்களும் உள்ள பங்கு பெறுற மாதிரியான ஒரு சூழல் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட ஒரே கேள்வி, உங்கள் குழந்தைகள் வாசிக்கிறாங்களா, படிக்கிறாங்களா, கதை சொல்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த சூழலில் இந்த மாதிரியான தும்பி மாதிரியான இந்த சிறுவர் மாத இதழை நீங்கள் அவங்க கையில் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வாசிக்கிறது ஒரு முறை அப்படின்னாலும் உங்கள் குழந்தைகளும் வாசிக்கட்டும், வாசிக்கிற பழக்கத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பெரிய ஆசையாக இருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி இதழ்கள் அவங்க வாசிக்கிற போது தான் இதில் நிறைய கதைகள் இருக்குது, குழந்தைகள் சிறுவர் கதைகள், சிறுவர் பாடல்கள் இருக்குது. இதை வாசிக்கிறப்ப என்னாகும் அப்படின்னா அவங்களுக்குள்ள நிறைய கற்பனை திறன் வளர்த்தெடுக்கப்படும். நிறைய கற்பனைகள் வளரும். அவங்களும் எழுதணும், கதை சொல்லணும்னு அவங்களுக்குள்ள தோணும். ஏன்னா இன்னைக்கு சிறார் இலக்கியம்ங்கிறது இன்னைக்கு பேசப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயமாக பார்க்குறோம். இப்போ கேரளாவில் ரொம்ப காத்திரமாக சிறார் இலக்கியங்கள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டுட்டு இருக்குது. உலகம் முழுக்க குழந்தைகள் இலக்கியத்தை வளர்த்தெடுக்கிறதுக்காக எல்லாரும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு பெரியவங்க தான் குழந்தைகளுக்கான விஷயங்களை எழுதிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். அப்போ உங்கள் குழந்தைகள் இந்த மாதிரி தும்பி மாதிரியான ஒரு சிறுவர் மாத இதழ் கிடைச்சிச்சுன்னா அதை படிச்சுட்டு அவங்க எழுதணும், கதை சொல்லணும், அவங்க உலகத்தை அவங்க வாழ்க்கையை அவங்க வாழணும்னு நம்ம நினைக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நிறைய தொலைக்காட்சி தொடர்களாக இருக்கட்டும், சினிமா திரைப்படங்களாக இருக்கட்டும், சின்ன குழந்தைகளை நடிக்க வச்சு அவங்கள பெரியவங்க மாதிரி பேச வைக்கிற ஒரு சூழலுக்கு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சில பெற்றோர் என்னன்னா பொருளாதார ரீதியாக பணத்துக்காக குழந்தைங்களை கொண்டு போய் அப்படி அதை ரொம்ப பெருமையாக நினைக்கிற ஒரு மனநிலைக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க உலகத்தை அவங்க வாழணும், அவங்க உலகம்ங்கிறது ஒரு தனித்துவமான உலகம், அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுடைய கற்பனை திறனத்தை அவங்க பேசணுங்கிறது அடிப்படையான விஷயம். ஏன்னா அதை வச்சு தான் இன்றைக்கி இப்போ இந்தியாவிலேயே ஒரு பெரிய முதல் முயற்சியாக ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக அரசு பள்ளி மாணவருடைய தனித்திறனை வளர்த்தெடுப்பதற்காகவே ஊஞ்சல், தேன் சிட்டு, ஏன்னா இது இந்த மாதிரியான சிறார் இதழ்களை கொண்டு வர்றாங்க.
மாதத்துக்கு 2 முறை வந்து அது வெளிவருது. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களுடைய படைப்பாக்க திறனை வளர்த்தெடுப்பதற்காகவே கனவு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு இதழையை வந்து அவங்க கொண்டு வர்றாங்க. இது எந்த அளவுக்கு வந்து மாணவர்கள் மத்தியில் சொல்லப்படுது, பேசப்படுது, ஆசிரியர்கள் வந்து இதை கொண்டு போய் அரசு பள்ளிகளில் கொடுக்கறதுக்கான மெனக்கெடுதல் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் இந்த தும்பி சிறுவர் மாத இதழ் வந்து நிச்சயமாக உங்கள் குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தி மாதம் மாதம் வாங்கி கொடுங்க. அது வந்து உறுப்பினராகுங்க. ஏன்னா இந்த கதைகளை வந்து சொல்ல சொல்லுங்க, பேச வைங்க. அவங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே எழுதணும்னு ஆசைப்படுவாங்க. இது நான் என்னுடைய பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன் இந்த தும்பி சிறுவர் மாத இதழ். ஏன்னா இது வந்து இங்கே குக்கு காட்டுப்பள்ளின்னு நடத்துகிறாங்க சிங்காரப்பேட்டையில், அவங்க வச்சு நடத்துகிறாங்க. இதனுடைய ஆசிரியர் வந்து சிவராஜ் அவர்கள். தொடர்ச்சியாக ஏற்கனவே ஆனந்த விகடன் இதழ் வந்து பரிசு வாங்கியிருக்கு. இது வந்து நான் கையில் வச்சிருக்கிறது ஜூலை மாதனுடைய இதழ். ஏன்னா அந்தந்த மாதத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய யாராவது ஒரு எழுத்தாளர், கலைஞர், ஒரு ஒரு சமூக சீர்திருத்தவாதி, அவங்கள பற்றியான குறிப்புகளை வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. வணக்கம் செல்லங்களா அப்படின்னு சொல்லி இந்த மாதத்தில் என்ன அப்படின்னா அருள் கோபாலகிருஷ்ணனை பற்றி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவருடைய ஜூலை 3ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிற அடிப்படையில், ஏன்னா இந்திய சினிமாவில் இவருக்குன்னு ஒரு தனித்த இடம் இருக்கிறது. அது அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல திரைப்படங்களை ஊக்குவிப்பது காலத்தின் அவசியம். ஆகவே கல்வி பாடத்திட்டத்துடன் திரைப்படத்துறையும் இணைய வேண்டும் என்பது அவருடைய ஆசை. அருள் கோபாலகிருஷ்ணன் திரை மேதை அப்படின்னு அவர் கொடுத்துருக்காங்க. அவரை பற்றி குறிப்புகள் இருக்கு. வணக்கம் செல்லங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விடுகதை வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒரு விடுகதை. இலையுண்டு கிளை இல்லை, பூ உண்டு மனம் இல்லை, காய் உண்டு விதை இல்லை, பட்டை உண்டு கட்டை இல்லை, கன்று உண்டு பசு இல்லை, அது என்ன? பதில் கண்டுபிடிக்க முடிந்ததா அப்படின்னு கேள்வி கேட்க அதற்கான பதிலையும் கொடுக்குறாங்க. வாழை மரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிப்புகளை அந்தந்த ஒவ்வொரு மாதத்தில் இருக்கக்கூடிய படைப்பாளுமைகள் இல்லாட்டி கலைஞர்கள் யாரோ ஒருத்தரை பற்றி குறிப்புகள் கொடுக்குறாங்க. இதில் அழகாக வந்து அட்டைப்படம் ரொம்ப அழகாக இருக்குது. பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறுவர் பாடல், சிறார் பாடல், ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. வசந்த கால வரவேற்பு பாடல். மின்னி மேகம் பரவுது, மெல்ல மெல்ல துளிக்குது, என்ன சொல்லி துளிக்குதென்று இயம்புகின்றேன் கேளம்மா. மண்ணில் கொஞ்ச நாட்களாய் மறைந்து உறங்கும் செடிகளே கண்மலர்ந்து வாருங்கள், காளையாச்சு என்குது. பட்டுடுத்து வாருங்கள், பணிகள் பூண்டு வாருங்கள், பொட்டணிந்து சீக்கிரம் புறப்படுங்கள் என்குது. வாட்டமெல்லாம் நீங்கவே வசந்த காலம் வந்தது, மீட்டும் நன்மை காணலாம் விரைந்து எழுங்கள் என்குது அப்படின்னு வசந்த கால வரவேற்பு பாடல் அப்படின்னு ஒரு குழந்தை பாடலை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு 3 விஷயமா இதுக்குள்ளே வந்து பிரித்து பேசுகிறாங்க. ஒன்று கதை, பாயாசம் விரும்பிய குருவி அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதை என்ன அப்படின்னா தமிழில் வந்து தமிழ்லேயும் இருக்கும், ஆங்கிலத்திலையும் இருக்கும். நீங்கள் ஆங்கிலத்திலையும் இந்த கதையை படிச்சுக்கலாம். அப்படியே அந்த தமிழுக்கு நேர் எதிராக ஆங்கிலத்திலையும் வந்து மொழிபெயர்த்து அதை கொடுத்துருப்பாங்க. பாயாசம் விரும்பிய குருவி கதை வந்து நிலா. இந்த கதைக்கு ஏற்ற மாதிரியான ஓவியங்களை வந்து வரைஞ்சிருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். அந்த ஓவியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த கதைக்கு பொருத்தமான ரொம்ப அழகான ஓவியங்களோட அவ்வளோ அழகா இருக்கும் இந்த ஓவியம். இந்த கதைக்கு பொருத்தமான ஓவியங்களை கொடுத்துருப்பாங்க. எல்லா பக்கமும் ஓவியங்கள் இருக்கும். அந்த கதையுடைய ஒவ்வொரு பக்கத்துலையும் அதனுடைய ஓவியங்களை வந்து அழகா தீட்டியிருப்பாங்க. இந்த இதழே வந்து ரொம்ப அழகா இருக்கும். இந்த இதழே வந்து நீங்க பார்க்கறதுக்கு ஒரு அழகான வடிவமைப்பாக இருக்கும். ஓவியங்கள் ஸ்ரீதமா பக்சி. தமிழில் இந்த கதையை மொழிபெயர்த்தவங்க என்ன அப்படின்னா சிறகினி அனாமிகா, தமிழில் கொடுத்தவங்க. இதில் என்ன அப்படின்னா ஒரு அழகான ஒரு குழந்தை கதை. இந்த குழந்தை கதையை அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூத்த குழந்தைகளுக்கு அப்படின்னு ஒரு கதை கொடுத்துருக்காங்க. 1972 சுதேசமித்திரன் இதழில் வெளியான மூட்டை பூச்சியும் கடவுளுங்கிற ஒரு கதை, தீஜா ரங்கநாதன் அவர்கள் எழுதிய ஒரு கதையை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா மாம்பழம் அப்படின்னு ஒரு கட்டுரை, ஒரு சிறு கட்டுரை, ஒரு அனுபவ கட்டுரை. எழுத்தாளர் ஆ. முத்துலிங்கம் அவருடைய சிறு வயது அனுபவத்தை வந்து எழுதியிருக்கிறார். இப்படியான மூணாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கதை வந்து அழகான ஒரு கதை. அதாவது ரொம்ப காலத்திற்கு முன்னாடி வடக்கஞ்சேரி அப்படிங்கிற ஒரு ஊர், அங்கே தாரகேஸ்வரி அப்படின்னு ஒரு மூதாட்டி, ஒரு வயது முதிர்ந்த ஒரு அம்மா வந்து வாழ்றாங்க. அவங்க எப்பயுமே சிரிக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் குழந்தைகளை பார்த்தா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அந்த பகுதியிலேயே ரொம்ப கஞ்சத்தனமான ஒரு பெண்ணுனா இந்த பாட்டி மட்டும்தான். அவர் அந்த பக்கத்து சந்தைக்கு பொருள் விற்க வரும்போதெல்லாம் அங்கே இருக்கிற குழந்தைங்க வந்து ஐயோ ஓடுங்க தக்குப்பாட்டி வராங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க பேர் வந்து தாரகேஸ்வரி, குழந்தைங்க சொல்றது தக்குப்பாட்டி, தக்குப்பாட்டி வராங்கன்னு கத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே ஓடிடுவாங்க. அந்த பாட்டி அவ்வளவு பிரபலமானவங்க அந்த பகுதியில். ஏன்னா அந்த பாட்டி வந்து கிராமத்துக்கு வெளியில ஒரு குடியில் வாழ்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா இந்த காய்கறிகளை விளைய வச்சும் முட்டைகளை கொண்டு போய் சந்தையில் வந்து விற்று அதில் பணம் எடுத்துகிட்டு வர்றது. தன்னுடைய வீட்டுடைய முற்றத்திலேயே காய்கறியை விளைய வைப்பாங்க. குடிசைக்கு பக்கத்துல என்ன அப்படின்னா ஒரு கால்நடை கொட்டகை ஒன்று வச்சுருப்பாங்க. பின்பக்கமே ஒரு கொட்டகை, 3 மாடு வச்சிருக்கிறாங்க, ஒரு கண்ணுக்குட்டி, 5 ஆடுகள், 7 பன்றிகள், 9 கோழிகள் இருந்தன அப்படின்னு இந்த கதையில வந்து அவங்க கொடுக்குறாங்க வீட்டுக்கு பக்கத்திலே. இந்த பாட்டி என்ன அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில 2 விஷயத்தை மட்டும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று, இந்த சந்தையில வித்துட்டு வந்த பணத்தை வந்து அடிக்கடி எண்றது, அப்புறம் பால் பாயாசம் குடிக்கிறது ரொம்ப பிடிச்ச. இதே மாதிரி ஒரு நாள் பணம்லாம் எண்ணி வச்ச பின்னாடி தனக்கு தக்குப்பாட்டி தனக்கு மட்டும் ஒரு பெரிய கிண்ணத்துல ஒரு பால் பாயாசம் செஞ்சு அதை வந்து நல்லா குடிச்சிட்டு சுவையாக குடிச்சிட்டு தூங்குறதுக்கு படுக்கறைக்கு போயிட்டாங்க. அப்போ ஒரு குட்டி குருவி என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பகுதி வீட்டை கடந்து போகிறப்ப அதுக்கு ஒரு ஒரு வாசனை அடிக்குது, ஒரு புது வாசனை. அது பார்க்குறப்பன்னா பாயாச கிண்ணம் கிடக்குது. அதில் போய் தன்னுடைய மூக்கு அழகால என்ன பண்ணுது, அந்த பாயாச துளிகளை எடுத்து சாப்பிடுது. சாப்பிடும்போது கொத்தி கொத்தி சாப்பிடும்போது அதுக்கு பயங்கர மகிழ்ச்சி, அவ்வளவு சுவையாக இருக்குது. இது என்ன அமிர்தமா தேனா அப்படின்னு உடனே என்ன பண்ணுது, இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு தக்குப்பாட்டிக்கு தெரியுமா அப்படின்னு யோசிக்குது. அப்போ என்னன்னா பக்கத்தில் ஒரு வேப்ப மரத்தில் போய் உட்காந்து அது யோசிச்சுட்டு இருக்கு. அப்போ இந்த குட்டி குருவி வந்து இப்படி யோசனை இருக்கும்போது ஒரு காக்கா பார்க்குது. ஆமாம், அது பாயாசம் தான், பா யா சா இம் அப்படின்னு சொல்லி அந்த சத்தத்தோட ஒலி குறிப்போட அதை குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அதனால என்னன்னா, இந்த பாயாசம் பாட்டிக்கு செய்ய தெரியுமா அப்படின்னு காக்காட்ட கேட்குது. காக்கா சொல்லுது, ஆமாம், ரொம்ப தக்கு பாட்டி வந்து அவ்வளவு சுவையாக வந்து பாயாசம் செய்வாங்க, நீ வேணா போய் பாயாசம் வந்து கேட்டுப்பாரு அப்படின்னு குருவி கிட்ட சொல்லுது. ஆஹா, இது நல்ல அருமையான யோசனையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை குருவி வந்து பாட்டிக்கிட்ட பாயாசம் கேட்க போகுது. ஏன்னா பாட்டி தான் கஞ்சமான பாட்டின்னு தெரியாதுல குருவிக்கு. போய் அங்கே போய் உட்காந்துட்டு தூங்கி எந்திரிக்கிற வரைக்கும் அந்த ஓரமாக நின்று பாட்டியை பார்த்துக்கிட்டே இருக்கு. பாட்டி எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு, பாட்டி பாட்டி எனக்கு ஒரு ஒரு கிண்ணத்தில் எனக்கு ஒரு பாயாசம் செஞ்சு கொடுக்குறியா, அவ்வளவு சுவையாக அந்த பாயாசம் இருந்துச்சு அப்படின்னு. உடனே அந்த பாட்டி வந்து திட்டுறாங்க, தக்கு பாட்டி, நான் என்ன உனக்கு வேலைக்காரின்னு நினைக்கிறியா, அப்படிலாம் கொடுக்க முடியாது, கிளம்பி போ அப்படின்னு. இல்லைன்னா நாயை விட்டே உன்னை கடிக்க வச்சிருவேன் அப்படின்னு. ஏன்னா நாயினா பயம்னு தக்கு பாட்டிக்கு பயம், இது குருவிக்கு தெரியாதுல்ல. சரி என்னை மன்னிச்சிரு பாட்டின்னு கிளம்பி போயிடுச்சு. ரொம்ப சோகத்தோட உட்காந்துட்டு இருக்கும்போது தான் அந்த காக்கா சொல்லுது, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ ஏன் கவலைப்படுற, நான் உனக்கு பொருளெல்லாம் என்னென்ன பொருள் பாயாசம் செய்யணும்னு நான் சொல்கிறேன், அதை வச்சு நீ பாயாசம் செஞ்சிருவியா அப்படின்னு கேட்குது. இது நல்ல யோசனையாக இருக்கே, சரி நான் செய்கிறேன், என்னென்ன தேவை அப்படின்னோடனே, முதல்ல நெருப்பு மூட்டுறதுக்கு விறகு, அப்புறம் பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம், அப்புறம் அரிசி, பால், சர்க்கரை, இது இருந்தால் போதும் அப்படின்னு. சரி நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. இது காக்கா என்ன பண்ணுது, இதெல்லாம் எப்படி இந்த குருவி தயார் பண்ணும் அப்படின்னு காக்கா நினைக்குது. இது என்ன பண்ணுது, புத்திசாலித்தனமாக யோசிச்சு ஒரு மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு குருவி என்ன பண்ணுது, அந்த குட்டி குருவி என்ன பண்ணுது, அங்கே ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒரு மரக்கிளையில் உட்காந்து பார்த்துட்டே இருந்தது. ஒரு விறகு வெட்டி வந்து அந்த வழியாக வந்துட்டு இருக்கான். அப்போ அவங்ககிட்ட வந்து புத்திசாலித்தனமாக ஏமாற்றி, ஐயோ விறகு வெட்டி, உன்னுடைய துணைவியார் வந்து கட்டில இருந்து கீழே விழுந்துட்டாங்க, உனக்கு அந்த செய்தி தெரியாதா அப்படின்னா, ஐயோ இது எப்போ நடந்தது அப்படின்னு பதறி அடித்து ஓடும்போது அந்த விறகை கீழே போட்டு போயிட்டான். உடனே விறகை எடுத்துக்கிச்சு. அப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னா, கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒருத்தன் பாத்திரம் விற்கிறவன் வர்றான். அவங்ககிட்ட போய் உன் பொண்ணு வந்து மாட்டு வண்டியில் இடித்து மோதிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் பதறி அடித்து ஓடுறான். இது எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஓடும்போது என்னன்னா பாத்திரத்தை எடுத்துக்கிச்சு. இதே மாதிரியே பால்காரன்ட்டே மளிகை கடைக்காரன் ஏமாற்றி இந்த இதெல்லாம் அந்த பொருளெல்லாம் சேகரிச்சுட்டு வந்துருச்சு. வந்த உடனே ஒரு விறகை மூட்டி நெருப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சு பாயாசம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. பாயாசம் செய்ய ஆரம்பம் அது கொதிக்கும் போதே பயங்கர வாசனை வருது. நறுமணம் வீசின உடனே இது சூடாக இருக்குன்னு தெரியாமல் தன்னுடைய மூக்கு அழகால என்ன பண்ணுச்சு, பாயாசத்தை கொத்திருக்கு. அப்படியே பயங்கர சூடல் என்ன அப்படின்னா அலறி அலறி நாக்கு சூடாகி நாக்கே வந்து கருத்து போச்சு. உடனே கோவத்தில் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஏ முட்டாள் பாயாசமே, என் நாக்கவே சுட்டுட்டியா நீ அப்படின்ட்டு கோவத்தில் அந்த பாத்திரத்தை தூக்கி அந்த பக்கத்தில் இருந்த கிணத்துல தூக்கி வீசிருச்சு. இந்த குட்டி குருவி என்னன்னா, இது ஐயையோ நம்ம பாயாசம் இப்படி அவசரப்பட்டு யோசிச்சிட்டோமே, இது எல்லாமே கிணத்துக்குள்ளே ஊற்றிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த கிணத்துக்குள்ளே பாயாசம் ஒன்று அந்த தண்ணி முழுக்க பாயாசமாக மாறிடுச்சு. உடனே அந்த பாயாசத்துடைய நிழல்ல அந்த குருவியோட அந்த முகம் தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுது, கீழே குதிச்சிருக்கு. குதிச்சுட்டு அந்த குடிக்கும்போது பயங்கர சுவையாக இருந்திருக்கு. அந்த கிணத்துல இருந்த எல்லா பாயாசத்தையும் குடிச்சு குடிச்ச உடனே வயிறு வந்து இயல்பாக இருக்கிற வயிறு பெரிய வயிறாக மாறிடுச்சு. சரி, உடனே தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் வந்தோடனே எங்கடா போனோன்னா பக்கத்தில் அந்த தக்குப்பாட்டியோடைய கொட்டகையில் போயிருக்கு. அந்த மாட்டு கொட்டகை போனோடனே, சரி நம்ம தான் நிறைய பாயாசம் குடிச்சிட்டோமே, இதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு ரெண்டு வைக்கோல் எடுத்து பின்பக்கம் வந்து சொருகி வச்சிருச்சு. சொருகி வச்சுட்டு அங்கே அந்த மாட்டு கொட்டகையோட இருக்கிற சின்ன கட்டையில் போய் உட்காந்துருச்சு. உட்காந்தோன்னா அன்னைக்குன்னு பார்த்து இரவுல என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே இருக்கிற மாடு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த குருவிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வைக்கோலை பிடிச்சி சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டோடனே அந்த உள்ளே இருந்த பாயாசம் எல்லாம் வெளியே விழுந்து அந்த கொட்டகை எல்லாம் நிறைஞ்சு தக்குப்பாட்டி வீட்டுக்குள்ளே குடிசைக்குள்ளே போய் அப்படியே பெரிய வெள்ளை மாதிரி பரவிடுச்சு. பரவுனோடனே என்னென்னா இந்த மிருகம் கோழி எல்லாம் மேய்ந்துருச்சு. தக்குப்பாட்டி மட்டும் ஒன்றும் பண்ண முடியாமல் அதுக்குள்ளேயே கிடந்திருக்கிறாங்க. கிடக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஊருக்காரங்களாம் வந்து தக்குப்பாட்டியை காப்பாற்றிருக்கிறாங்க. தக்குப்பாட்டி அதுக்கு அப்போ தான் அந்த பாட்டிகிட்ட அவங்க சொன்னாங்க, நீ என்ன குருவி வந்து கொஞ்சம் பாயாசம் தானே கேட்டுச்சு, அந்த ஒரு கிண்ணத்துல பாயாசம் செஞ்சு கொடுத்துருந்தேன்னா நீ இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லையே அப்படின்னு சொன்னதாக இந்த கதையை வந்து அவங்க முடிக்கிறாங்க. இது வந்து ஒரு குழந்தைகளுக்கான ஒரு கதை. ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆர்வமான மிக்க கதை. இப்படியான கதை. இந்த கதைகள் எல்லாமே ஆங்கிலத்திலேயும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அப்படியே ஆங்கிலத்தில் இருக்கும். இதுக்கு வந்து எதிர்பக்கத்தில் எங்கிட்ட தமிழில் இருந்ததுன்னா ஒரு பக்கம் வந்து ஆங்கிலத்தில் இருக்கும். நல்ல ஒரு கதை. அடுத்த கதை என்ன அப்படின்னா, மூத்த குழந்தைகளுக்குன்னு ரங்கநாதனுடைய கதை. இது வந்து ஒரு அந்த கேள்வி ரொம்ப நல்ல ஒரு ஆர்வமான ஒரு நல்ல கதை இது. இந்த மூட்டைப்பூச்சி ஒரு பையன் வந்து அவங்க தாத்தா கிட்ட கேட்பான். அவன் வந்து அவனுக்கு படிப்புலலாம் சந்தேகமே வராது. ஏன்னா குழந்தைகள் நமக்கு தெரியும், குழந்தைகள் ஏதாவது ஒன்று கேள்வி கேட்டால் திரும்ப திரும்ப அடுத்தடுத்து கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. அதை பற்றியான ஒரு கதை. ஒரு நாள் திடுதிப்பென்று அவன் கேட்டான், இந்த மூட்டை பூச்சி நம்ம ஏன் கடிக்கிறது தாத்தா அப்படின்னு கேட்குறான். பசி தீர்த்து கொள்ள கடிக்கிறது அப்படின்னு தாத்தா சொல்றாரு. சரி, நம்மளை கடிச்சிட்டா அதுக்கு பசி போயிடுமா அப்படின்னு கேட்குறான்.
இல்லைப்பா, நம்முடைய ரத்தம் தான் அந்த மூட்டை பூச்சிக்கு உணவு. நம்மளை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சு அதனுடைய பசியை வந்து தீர்த்துக்குது அப்படின்னு. சரி, அப்போ நம்முடைய ரத்தம் தான் அதற்கு ஏன் உணவாக இருக்குது? எறும்பு மாதிரி அரிசி, பருப்பு, சர்க்கரை இப்படி ஏதாவது தின்னக்கூடாதா அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். உடனே அவர் சொல்றாரு, இல்லைப்பா, எறும்போட பிறவி அப்படி, மூட்டை பூச்சியோட பிறவி இப்படி அப்படின்னு. மேலும் மேலும் கேள்வியை கேட்டே போகிறான். உடனே அவரே என்ன சொல்றாரு, இவனை சமாதானப்படுத்துறதுக்காக, மனித ரத்தம் தான் உன்னுடைய உணவுன்னு மூட்டை பூச்சிக்கு கடவுள் வரம் கொடுத்துருக்கிறாராம் அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாரு. அடுத்தடுத்து அவன் என்ன பண்ணிட்டான், அடுத்து கடவுளை கேட்க ஆரம்பிச்சிட்டான். கடவுளை பற்றி சராமரியாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். இது இப்படி அந்த கடவுளை பற்றியான ஒரு கேள்வி போகுது. கடவுளால் நமக்கு என்ன பயனு, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, இப்படியான பல கேள்விகள் போகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னன்னா, மூட்டை பூச்சிக்கு அறிவு இருக்குமா அப்படின்னு கேட்குறான். இப்படி கேள்வி போய் போய் அவன் பரீட்சை எல்லாத்தையும் விட்டுட்டான். ஒரு கட்டத்துக்கு மேலே நான்லாம் கடவுளாக இருந்தேன்னா மனுஷனையும் படைச்சிருக்க மாட்டேன், மூட்டை பூச்சியும் படைச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்வதாக இந்த கதையை அப்படியே பயணிக்கும். அவன் பரீட்செல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஆனாலும் இந்த மூட்டை பூச்சியை மட்டும் விடவே இல்லை. அப்போ தாத்தா, இந்த மூட்டை பூச்சிக்கு எத்தனை கால் அப்படின்னு. தெரியாதுப்பா, நான் என்னல அப்படின்னு. அப்போ மனுஷனுக்கு 2 காலு, மாட்டுக்கு 4 காலு, ஈக்கு 6 காலு, சிலந்திக்கு 8 காலு, பூரானுக்கு 1000 காலு, ஆதிசேஷனுக்கு 1000 தலை, ஆனால் காலே இல்லை. சரி தாத்தா, மூட்டை பூச்சிக்கு 2000 காலா அப்படின்னு கேட்குறான். துளியுண்டு மூட்டை பூச்சிக்கு எப்படி 2000 கால் இருக்க முடியும்? இப்படி கேட்டு கேட்டு அடுக்கடுக்காக போகிறான். மூட்டை பூச்சிக்கு எத்தனை கால் இருந்தால் உனக்கு என்னடா அப்படின்னு கேட்குறான். இல்லை, ராத்திரி தாங்க முடியாமல் கடிக்கிறது, விளக்கு போடுறதுக்கு முன்னாடி அதிவேகமாக ஓடி மறைஞ்சிருது. அப்போ கடவுள் மாதிரி தானே மூட்டை பூச்சியும் காணாம ஆயிடுதுல அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குறான். இப்படி இந்த கதை வந்து ரொம்ப அழகாக வந்து பயணிக்குது. அதே மாதிரி இது என்ன அசுர பிறவியா, ஒரு முறை அடித்தா கூட அடுத்தடுத்து திரும்பி திரும்பி குட்டி போட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடே கிடையாதா அப்படின்னு இதெல்லாம் அதை பற்றியான ஒரு போயிட்டு இருக்கு. அப்போ கடவுளை பற்றி பேசும்போதெல்லாம் மூட்டைப்பூச்சியை பற்றியும் பேச வேண்டிய தேவை இருக்கிறதாக இந்த கதை வந்து அழகாக கொண்டு போகுது. ஏன்னா குழந்தைகள் வந்து கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போகிறப்ப நாம் அவங்களுக்கு சரியாக எப்படி வந்து பதில் சொல்கிறோம், அதை பொறுத்து அந்த கேள்வி இருக்குமா இல்லையாங்கிறத நம்ம முடிவு பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அடுத்து வந்து முத்துலிங்கம் வந்து மாம்பழம் அப்படின்னு ஒரு சிறு வயசு பால்ய காலத்தில் அவங்க வீட்டில் இருந்த அந்த மாமரத்தை பற்றி, இந்த மாமரம் எக்கச்சக்கமான காய்களை கொடுக்கும். அதில் மாமரம் அப்போல்லாம் ஒட்டு மாங்காய் கிடையாது, ஒட்டு மாங்கன்றெல்லாம் கிடையாது, நிறைய வகையான மாம்பழம் வரும், அவ்வளோ சுவையாக இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சிங்கிற ஒரு மாமரம் இருந்தது. மத்தளம் தூக்கிங்கிற ஒரு வகை, இதெல்லாம் நார்ச்சத்துள்ள ஒரு இனிய பழம். அப்புறம் வெங்காயம் காய்ச்சி, செம்பட்டான், அம்பளவி, வெள்ளை கொழும்பால், கிளிமூக்கு, விளாத்து அப்படின்னு பல வகையான மாம்பழங்கள் இருக்கும். எங்கள் வீட்டில் என்னென்னா, நாங்கள் அண்ணன் தம்பிங்கெல்லாம் என்ன செய்வோம் அப்படின்னா, மாம்பழம் பழுத்துருச்சு அப்படின்னா நாங்கள் ஒரு சீட் எழுதி அதில் தொங்க விட்டுருவோம். அது எப்படா பழுக்குதுன்னு பார்த்து அதை எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் என்னுடைய தங்கை இருக்கா, அது குட்டி பொண்ணு, அவளுக்கெல்லாம் மாம்பழத்தை பறிச்செல்லாம் சொன்னோடனே நான் அவளுக்காக விட்டு வச்சிருந்து ஒரு மாம்பழத்தை எடுத்து வச்சுருந்தோம். எங்கள் வீட்டுக்கு பெரிய ஐயா வருவார், அவர் வந்து எங்களோட நல்லா கொஞ்சம் விளையாண்டுட்டு இருப்பார்.
எங்களை தூக்கி ரொம்ப இது ஆனால் இந்த என்னுடைய அந்த தங்கை மட்டும் என்ன பண்ணும் அப்படின்னா, அதை மடியிலேயே மார்பிலேயே வச்சுக்கிட்டு அப்படியே விளையாண்டுக்கிட்டே இருப்பாள். அதனுடைய அந்த வாசனையை மோந்து பார்த்துட்டே நுகர்ந்து பார்த்துட்டே இருப்பாள். ஒரு நாள் வந்து தங்கச்சி வந்து அவருக்கு மாம்பழத்தை கொடுத்தா. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் வந்துட்டு அந்த தங்கச்சிட்டு இருந்து வாங்கி அழகாக வாங்கி அதை நுகர்ந்து பார்த்து ரொம்ப சுவையோடு அதை கடித்து சாப்பிடும்போது எங்களுக்கே நாக்கில் அப்படியே எச்சி ஊறி அதை வந்து அப்படியே ஒரு மாதிரி வாயை திறந்து பார்த்துட்டு இருப்போம். அவ்வளோ இதாக வந்து அதை சாப்பிடுவார் அப்படின்னு அந்த அனுபவ கட்டுரையை அவர் கொடுத்துருக்குறாங்க, மாம்பழ கட்டுரை. இப்படியான கதைகள், பாடல்கள், ஓவியங்கள் ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்ட இந்த முறை அப்படி சிறப்பாக இந்த இதழ் வந்து தொடர்ச்சியாக மாதம் மாதம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு, குறிப்பாக இந்த குழந்தைங்கிட்ட செல்ஃபோனை வாங்கிட்டு அலைபேசியை வாங்கிட்டு இந்த மாதிரியான தும்பி இதழை வந்து கொடுங்க. ஏன்னா இப்போ சிறுவர் மணி, சிறுவர் மலர், சுட்டி விகடன் அதெல்லாம் இருந்தாலும் ஒரு சிலது திரும்பி வருதான்னு நமக்கு தெரியல. இந்த இதழ் வந்து மாதம் மாதம் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. வாங்கி கொடுங்க. நீங்களே வந்து வாசித்து சொல்லலாம் அந்த கதைகளை, இல்லை அவங்கள வாசிக்க வச்சு கேட்கலாம். தமிழ்லையும் வாசிக்கலாம், ஆங்கிலத்திலையும் வாசிக்கலாம். நல்ல கதைகளோட தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளும் நிறைய கதைகளை பற்றி வாசிக்கிறதுக்கு விரும்பணும், கதை சொல்லணும், கதை பாடல்களை உருவாக்கணும், புத்தகம் படிக்கிற பழக்கத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் இன்னைக்கு அனைவருக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக குழந்தை இலக்கியங்களை வளர்த்தெடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.